It's about சினிமாவில் இந்த எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் வீடே வந்து பயங்கர ஒரு செலிப்ரேஷன் மோடுக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ என்னாச்சு அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அப்படிங்கிறனால அவங்களுக்கே வந்து ரொம்ப மைண்டெல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இப்போ வந்து கனியக்கா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்டுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து பர்த்டே விஷ் வந்து கேமரா முன்னாடி எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பண்ணாங்க. அப்படியே நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா Subiksha வந்து அவங்க தம்பிக்கு வந்து ஒரு பாட்டு பாடி அவங்க வந்து பயங்கரமாக வந்து ஒரு விஷ் வந்து பண்ணாங்க எல்லோரும் சேர்ந்து. நெக்ஸ்ட்டு வந்து Gana Vinothக்கு வந்து இன்றைக்கி வந்து பர்த்டே. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பயங்கர ஹாப்பியாக வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அவருக்காக பாடல் பாடி எல்லாருமே, அதுக்கப்புறம் அவரை வந்து சென்டரில் நிற்க வச்சு அவரை ஒரு பாடல் பாட சொல்லி இவங்க எல்லாருமே டான்ஸ் ஆடி அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடந்தது. ஸோ கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து இங்கே எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து Subiksha போய் பரபரப்பாக ஏதோ வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க தேடி எடுத்துகிட்டு வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லி அது வினோத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த ஒரு கம்மல் ரெண்டு வந்து எனக்கு நல்லா இருக்குது, எனக்கு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி வினோத் அண்ணா வந்து ஒரு நாள் வந்து கேட்டிருந்தாரு. அப்போது வந்து நான் அப்புறமா தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் வந்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் அவருக்கு வந்து தரல. ஸோ இன்றைக்கி அவரோட பர்த்டே கிஃப்டாக வந்து நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து அவருக்கு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து Subiksha வந்து ஒரு பர்த்டே கிஃப்டாக வந்து அந்த இடத்துல வந்து கொடுத்தது பார்க்க முடிஞ்சுது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு செலிப்ரேஷன் மோடில் தான் வந்து இப்போது வீட்டுக்குள்ளே வந்து ஜாலியாக வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக்பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.